எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் திருப்பாவையின் பதினாறாவது பாசுரத்தை நாம் சேவிக்க இருக்கின்றோம். ஆண்டாள் நேற்றைய தினம் தன் கடைசி தோழியை எழுப்பிவிட்டாள். இன்றைய தினம் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானிடம் எப்படி பேசுகின்றாள், அந்த தோரண வாயில் எப்படி உள்ளது, ஆயர்பாடியில் வாழும் கோபியருக்கு மாணிக்க மணிகள் பதிக்கப்பட்ட வாயிற்கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லி வாயிற்காப்பாளனிடம் பேசுவது போல இந்த பாசுரம் அமைந்திருக்கு. நாம் முன்பு கூறியது போலவே முதல் பாசுரம் என்ன நோன்பு நோற்கப் போகிறோம், இரண்டாம் பாசுரம் நோன்பினுடைய விதி நிஷேதங்கள் என்ன, மூன்று நான்கு ஐந்து நோன்பு நோற்கொண்டால் ஏற்பட்ட ஏற்படக்கூடிய பலன்கள், அது தொட்டு ஆறாம் நாள் முதல் பதினைந்தாம் நாள் வரை ஒவ்வொரு தோழிகளாய் எழுப்பி பாவைக்களம் சென்று நந்தகோபனுடைய கோயில் காப்பானிடத்தில் இப்பொழுது மணிக்கதவம் தாழ் திறக்க ஆண்டாள் மற்றும் அவர்களுடைய சிறுமிகள் ஆயர்பாடியில் வாழும் கோபியர்கள் எவ்வாறு வாயில் காப்பானிடம் பேசினார்கள் என்பதுதான் இந்த பாசுரம். அனுபவிப்போம். பாசுரம்: நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியோருமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயில் எழப் பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியோர் உமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல நமக்கு தலைவனா அரணா அரசனா இருக்கக்கூடிய நந்தகோபன், ஆண்டாள் திருவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இருக்கா. அவள் தான் முதல் பாசுரத்திலே தன்னை ஆயச்சிறுமிகளா பாவித்து கொண்டாள் இல்லையா. அங்க இருக்கக்கூடிய அக்ரஹாரத்தையே ஆயர்பாடியா நினைச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய வடபத்ரசாயி எம்பெருமான் இருக்கானே, வடபெரும் கோயிலுடையான், அவனவே கண்ணனா பாவிச்சு அவனுடைய கோவிலையே அவனுடைய திருமாலையை நந்தகோபன் இல்லனா இல்லமா பாவிச்சு நமக்கு தலைவன் நமக்கு தலைவன்னு கண்ணன் காலம் வேற, ஆண்டாள் காலம் வேற. அவளுடைய பாவ பக்தி, அதாவது அவளுடைய கற்பனையில், அதாவது பகவானுடைய சிந்தனையிலேயே அவளுடைய காலம் போகுது. அதனாலதான் நமக்கு தலைவனாய் அரணாய் அரசனாய் இருக்கும் நந்தகோபன்னு அவ காலத்துல வாழ்றவர் நந்தகோபன்னு நினைச்சுக்கிட்டு பாசுரத்தை சொல்றா. எழுந்தருளியுள்ள கோயிலுக்கு காவலனாய் நிற்பவனே. இப்படி நந்தகோபான் கோபி நந்தகோபன் இருக்கக்கூடிய இடத்துக்கு காவலனாய் இங்க என்ன சொல்றா, வாயிற்காப்பாளர்னா கோவில்ல இருக்கக்கூடிய அந்த வாயிற்காப்பாளனை தான் சொல்றா. அதுல சொல்றா கோயில் காப்பானே அப்படின்னா கோவில் தான். வடபத்திர சாயி எம்பெருமான் கோவிலுங்கிறது திண்ணமா தெரிகிறது. அடுத்து கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, கொடி மலர் மாலைகளால அலங்கரித்து அழகிய தோரண வாயிலால காத்து நிற்கக்கூடிய ஜெய விஜயார்கள் அவர்களையும் சொல்றா வாயில் காப்பானே. அடுத்து சொல்றா மணிக்கதவம் தாழ்த்திரவாய், கதவை கொஞ்சம் மணிகள் பதிக்க, மாணிக்க மணிகள்லாம் பதிக்கப்பட்ட அந்த வாயில் கதவை கொஞ்சம் துறங்களே. ஆயர் சிறுமியோர் உமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் உணர்வதற்கே அதிசயமான குணங்களை உடையவனான அதிசயமான காரியங்களை நிகழ்த்தக்கூடிய மாயன், நீளமான திருமேனி கொண்ட மணிவண்ணன், மணிவண்ணனா இருக்கக்கூடிய எம்பெருமான நாங்க நோம்புக்கான பறை அருளுவதா அவன் சொல்லியிருக்கான். எங்களுக்கு அன்னைக்கே வாக்களிச்சான். அந்த கண்ணபிரான நாங்க துயில் எழுப்பணும். அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். அவனை தூயுமாய் வந்தோம். தூயுமாய் வந்தோம்னா நாங்களா குளிச்சுட்டு நல்லா ரெடியா வந்திருக்கோம்னு அர்த்தம் வச்சுக்கலாம். தூய உடலோடும் தூய உள்ளத்தோடும் வந்திருக்கிறோம். துயிலெலா ஒட்டாய்கான், துயிலெல பாடுவான் அப்படின்னா அவன் தூக்கத்தை விடுத்து அவனுக்கு சுப்பிரபாதம் பாடணும்னு வந்திருக்கோம். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா. முதல் காரியமா சச்சரவு செய்யாம தயவு செஞ்சு முன்ன முன்ன மாத்தி பேசாம நாங்க இன்னைக்கு தான் துயில் எழுப்புறதுக்காக வந்திருக்கோம் கண்ணனை, நீங்க எதையாவது சொல்லி எங்களை அமுச்சு விட்றாதீங்க. எந்த மறுப்பும் தெரிவிக்காம காவலர்களாகிய நீங்க இந்த பிரம்மாண்டமான நேய நிலை கதவம், பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய அந்த வாயில் கதவை திறந்து நாங்கள் நோன்பிருந்து பெறக்கூடிய பலனை கண்ணன் கிட்ட வணங்கி வழிபட நீங்க அனுமதி தரணும்னு ஒரு பெர்மிஷன் கேக்குற மாதிரி இருக்கு இந்த பாசுரம். இந்த பாசுரத்துடைய விசேஷம்னு பார்த்தா பிரமாணம் வேதமோ ஸ்மிருதியோ புராணமோ இதிகாசமோ திவ்ய பிரபந்தமோ பிரம்மசூத்திரமோ பிரம்ம புராணமோ பிரம்மாண்ட புராணமோ எந்த விதமான பிரமாணமா இருந்தாலும் பிரமேயமா இருக்கக்கூடிய பரமபதத்துல வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனா இருக்கட்டும், வியோக லோகம், விபவ லோகம், அர்ச்சை, அந்த நான்கு விதமான நாராயணனுடைய அம்சம் வியூகம், விபவம், அர்ச்சை, அந்தர்யாமி, பிரமாதான் சொல்லக்கூடிய ஆச்சாரியார்கள், அந்த எல்லாத்தையுமே பரிபூர்ண நம்பிக்கை வைக்கணுங்கிறதான் இதுல அவ சொல்றா. கோயில் காப்பான் அப்படிங்கிறது மூல மந்திரம்னு எடுத்துக்கலாம். கோவில் தானே நமக்கு சேவிக்கக்கூடிய ஸ்தலம். கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பான் அப்படிங்கிறது திவ்யமா இருக்கக்கூடியது. தோரண வாயில் காப்பான்ங்கிறப்போ திவ்யத்தை குறிக்குது. நென்னிலே வாய் நேர்ந்தான்ங்கிறது சரம ஸ்லோகத்தை குறிக்குது. மணிக்கதவம் தாழ்திரவாய் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சிஷ்யன் ஆச்சாரியனை எப்படி வேண்டணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய உள்ளார்ந்தமா இருக்கு. தூயுமாய் வந்தோம் அப்படிங்கிறப்போ மூன்று தூய்மை வேண்டும், வாக்கு, மனம், உடம்பு. இந்த மூன்று தூய்மையோடையுமே அங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றா. துயிலெழ பாடுவான் என்பது எம்பெருமான போற்றி பாடி தொழுது அதன் வாயிலாக இந்த உலக பந்தத்திலிருந்து விடுபடும் மார்க்கத்தை தான் அவ குறிப்பிடுகின்றான். நேய நிலைக்கதவம் அப்படின்னா தடங்களின்றி வளரும், அதாவது பகவான் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பையும் பக்தியையும் குறிக்குதுன்னு ஆச்சாரியர்கள் சொல்வார்கள். நாளை தினம் ஆண்டாள் எவ்வாறு ஒவ்வொருவராய் எழுப்பினார், நந்தகோபனை எவ்வாறு எழுப்பினார், யசோதை எவ்வாறு எழுப்பினார், கண்ணனை எப்படி எழுப்பினார், பலதேவனை எப்படி எழுப்பினார் என்கின்ற சுப்பிரபாத பாசுரத்தை நாளை தினம் அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளை சரணம்.